பொதுவான ஒரு பார்வையை சொல்றாரு, பதிவு பண்ணியிருக்காரு.
ஒண்ணு இந்த பா இந்த
ஆனால் தாய் சகோதரி அப்படியெல்லாம் உறவு கொள்ள அவர் சொல்லியிருக்காரா?
அதை தாங்க சொல்றாரு.
ஏங்க இதெல்லாம் நீங்க டீகோட் பண்ணி என்னத்தையாவது பேசாதீங்க.
டீகோட் இல்லைங்க, நான் சொல்றேன் கேளுங்க, நான் சொல்றேன் கேளுங்க.
நீங்க டீகோட் பண்ணி பேசாதீங்க இப்படி. இதெல்லாம் அபத்தம், இதெல்லாம் அபத்தம்.
ஐயோ சகோதரி சகோதரி தாயெல்லாம் உலகத்துல பல இடங்கள்ல எங்கெங்கெல்லாம் கலவி நடந்திருக்குன்னு உள்ள ஆர்டிக்கல்ல சொல்றாருன்றேன். அதெல்லாம் படிச்சு காட்டணுமா? நானு சொல்லவா? படிச்சு காட்டவா? இருங்க. ஐயோ உங்களுக்கு புரிய மாட்டுது. டீசெண்டா அவர் அளவுக்கு கேவலமா பேச முடியுமா? நானு ஈவே ராமசாமி அளவுக்கு நான் ஒரு டீசெண்டான ஆளு, அதனால அதெல்லாம் படிக்கல.
யாரு நீங்களா?
அப்புறம் நீங்க பின்ன நீங்களா இவரை தலைவரா வச்சிருக்க?
அம்பே ஐயா அம்பேத்கர் கிட்ட கேளுங்க.
நீங்களா இவரை தலைவரா வச்சிருக்க?
ஏங்க நீங்க சட்டம் படித்தவர், நீங்கள் சட்டம் படித்தவர்.
நீங்களா டீசெண்டான ஆளு? கேவலமான ஆளுங்க நீங்க, கேவலமான ஆளுங்க நீங்க, கேவலமான ஆளுங்க நீங்க, கேவலமான ஆளுங்க நீங்க.
அம்பேத்கர் அம்பேத்கரை போற்றி போகக்கூடிய ஐயா அம்பேத்கர் பெரியாரை பற்றி என்ன சொல்லியிருக்காருன்னு தெரிஞ்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் அம்பேத்கர் பெரியாரை பற்றி என்ன சொல்லியிருக்காருன்னு தெரிஞ்சுக்கிட்டு பேசுங்க.
என்ன சொல்லியிருக்காரு?
பெரியாரை போன்ற ஒரு சமூக போராளியை என் வாழ்நாளில் பார்த்ததில்லைன்னு அம்பேத்கர் சொல்லியிருக்காரு.
எவிடன்ஸ் கொடுங்க.
ஆமா இருக்குங்க, இருக்குங்க, சொல்லியிருக்காரு.
கிடையாது கிடையாது. யுனெஸ்கோல அவார்டு வாங்கின மாதிரி இதெல்லாம் இப்போ பொய் புழு.
இருக்கு சார், இருக்கு சார்.
இல்லை இல்லை இல்லை. அண்ணல் அம்பேத்கரை வந்து அஸ்வத்தாமனோட படித்தவன் யாரும் இல்லை. நான் சொல்கிறேன் இல்லை. நீங்கள் புழுகுறீங்க. இந்த அம்மாவோட புணர்ந்த கதையை சொல்லட்டுமா? படிச்சு காட்டவா?
இதெல்லாம் தேவையில்லாத வார்த்தை, இதெல்லாம் இதெல்லாம் ஆபாசம், அசிங்கம்.
வேணாம்ல, எனக்கே அசிங்கமா இருக்கு.
இது நீங்க.
எனக்கு அதுதான் ஆபாசம் அசிங்கம், ஆபாசம் அசிங்கம். அதைத்தான் நானும் சொல்றேன், புரிஞ்சு தொலைஞ்சுக்கோங்க. ஆபாசம் அசிங்கம். போய் படிங்க, நைட்டு பூரா உட்காந்து படிங்க. படிக்காத வந்து ஈவேரா பெரிய எப்படி படிச்சாதானே.